எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் எப்போவாது இந்த மாதிரி யோசிச்சிருக்கீங்களா? எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு நான் உழைச்சாலும் என்னோடய பண பிரச்சனைங்கிறது தீரவே மாட்டேங்குது. என்னோடய நிதி நிலமைங்கிறது ஏன் உயரவே மாட்டேங்குது? ஒரு சில பேர் மட்டும் எப்படி அள்ள அள்ள குறையாத பணத்தோட ஆடம்பரத்தோட நிம்மதியாக வாழ்கிறாங்க? ஏன் நம்மளால் மட்டும் இந்த மாதிரிலாம் இருக்க முடியல அப்படின்னு என்னைக்காவது யோசித்து கவலைப்பட்டிருக்கீங்களா? இதுக்கெல்லாம் காரணம் அதிர்ஷ்டம் தான் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இல்லவே இல்லை. எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, அதை எப்படி நம்மக்கிட்ட தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதும் தேவைக்கு தகுந்த மாதிரி அதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறது தான் முக்கியம். நாமெல்லாம் வந்து நடுத்தர வர்க்க குடும்பத்தில் உள்ளவங்களாக இருப்போம். அதனால் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ தான் பணம் சம்பாதிச்சாலும் சரி, நம்ம கையில் எவ்வளோ தான் இன்கம் அப்படின்னு வந்தாலும் சரி, அது அப்படி அப்படியே வந்து செலவாகி போயிடுது. ஒரு சில பேர், அதாவது பணக்காரர்களாக இருக்கக்கூடிய ஒரு சில பேர் வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய சில ரகசியங்கள் அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரகசியங்கள் நமக்கு பணத்தை நிர்வகிக்கக்கூடிய முறையை வந்து சொல்லித்தரும். உங்களோட வாழ்க்கையில் நிதி சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னு அதுக்கு இந்த ரகசியங்கள் உதவியாக இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போய் அது என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? மொதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பண விஷயத்தில் உணர்ச்சி வசப்படக்கூடாது. இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு மனசுக்கு ரொம்ப பாரமாக இருந்துச்சு அப்படின்னா வெளியில் ஒரு ஷாப்பிங் போனாலே சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. இந்த மாதிரி நம்ம மனநிலை வந்து மாறும்போது அதிகமாக வந்து உணர்ச்சி வசப்பட்டு தேவையில்லாத பொருட்களை வாங்கி நம்மளோட பணத்தை வந்து வீணாக்குறோம். இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே நம்ம சிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட உழைப்பும் சரி நம்மளோட சேமிப்பும் சரி ஃபுல்லாகவே காலியாகிடும். இதுவே வந்து பார்த்தோம் அப்படின்னா நடுத்தர வர்க்க பெண்கள் பண்ணக்கூடிய தவறு தான் இது. பெரிய பெரிய பணக்காரங்க இல்லை பெரிய பிஸ்னஸ் மேன் அவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே சிக்கவே மாட்டாங்க. அவங்க ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்காக வந்து நிறைய டைம் வந்து யோசிப்பாங்க. இந்த பொருள் நமக்கு தேவையா, இந்த ஒரு விஷயம் நமக்கு தேவையா, இதை வாங்கலாமா அப்படின்னு ஒரு நூறு டைமாவது யோசிச்சுட்டு தான் அதை வந்து வாங்குறதுக்கே முடிவு பண்ணுவாங்க. நாம் நம்ம உழைச்ச காசையும் நம்மளோட சேமிப்பையும் காப்பாற்றிக்கணும் அப்படின்னா ஒரு பொருள் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. அது வாங்குறதுக்கான தேவை இருந்தால் மட்டும் வாங்குங்க, தேவை இல்லை அப்படின்னா அதை நம்ம வாங்க தேவையில்லை. நம்மளோட உணர்ச்சிகளை பணம் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நாம் அனுமதிக்கக்கூடாது. இது வந்து நம்ம பண்ணக்கூடிய பெரிய ஒரு தப்பு. ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சில பேரை பார்த்துருக்கீங்களா? அவங்க வந்துட்டு எந்த தொழில் எடுத்தாலும் டக்குன்னு வந்து அதில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து அடைஞ்சிருப்பாங்க. அவங்கக்கிட்ட மட்டும் என்ன தனித்திறமை இருக்குது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு காரணம் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வணிக மனப்பான்மையை அவங்க சரியாக அடையாளம் கண்டு அதை முழுமையாக பயன்படுத்திக்கிறது தான். மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு தனித்திறமை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கும். அது ஒரு கலை திறமையாக இருக்கலாம், இல்லை நுட்பமான அறிவாக இருக்கலாம், இல்லைனா ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லக்கூடிய திறமையாக இருக்கலாம். இந்த மாதிரி நமக்குள்ளே இருக்கக்கூடிய திறமையை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறதுனோ அதை வச்சு எப்படி பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிற மாதிரி வியாபார கண்ணோட்டத்தோடு யோசிக்கிறதும் தான் இங்கே ரொம்ப முக்கியம்.
நமக்கு வரக்கூடிய விஷயங்கள், அதாவது உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு சில திறமைகள் வந்து இருக்கும். அதை வந்து வெளியில் கொண்டு வரதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். ஏதாவது வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து என்னென்னா, மற்றவங்க செய்கிறத பார்த்து வந்து செய்கிறது, இவங்க எந்த மாதிரி செய்கிறாங்க நம்மளும் அதை மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் அந்த விஷயத்தில் நமக்கு வந்து திறமையோ ஏதோ வந்து இல்லாமல் இருக்கலாம், நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவங்க செய்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல லாபம் வருது, அதனால் நம்மளும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி யோசித்து செய்வோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து செஞ்சோன்னா கண்டிப்பாக அது வந்து நஷ்டத்தில் தான் முடியும். நமக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நம்மளால் எது செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கலாம். அதுதான் நமக்கான திறமை. அந்த மாதிரி நமக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகளை மற்றவங்களுக்கும் பயன்படக்கூடிய விதத்தில் எப்படி வந்து கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கணும். அதை வச்சு எப்படி நம்ம காசு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கணும். இது மட்டும் தெரிஞ்சதுன்னா போதும், கண்டிப்பாக நம்ம பண பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நமக்கு வரவே செய்யாது. எந்த ஒரு விஷயத்தில் நமக்கு திறமையும் ஆர்வமும் அதிகமாக இருக்குதோ அந்த ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக நம்மளால் பணம் சம்பாதிக்க முடியும். அந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அதில் நீங்கள் பணம் சம்பாதிச்சிங்க அப்படின்னா நம்மளோட பண பிரச்சனை அப்படிங்கிறதும் தீரும். நீங்கள் இப்போ இருக்கிற நிலமையிலேருந்து அடுத்த நிலைமைக்கு முன்னேறி போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அடுத்த ஒருத்தர்கிட்ட வேலைக்கு அப்படின்னு போகணுன்னா நம்மளோட நிலமைங்கிறது மாறாது. நாம் ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக நம்மளோட நிலமையும் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறும். அதனால் நமக்கு எந்த விஷயத்தில் திறமை இருக்கோ அந்த விஷயத்தில் நமக்கான பிஸ்னஸோ நமக்கான ஒரு வேலையோ வந்து ஆரம்பிக்கலாம். இது நமக்கான பண பிரச்சனையும் தீர்க்கும், நம்மளோட திறமையும் வெளிக்கொண்டு வரதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும், நமக்கான அடையாளத்தையும் உருவாக்கி கொடுக்கும். மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், நம்மளோட நண்பர்கள் இருப்பாங்கல்ல, நமக்கான நண்பர்கள் தான் நம்மளோட பண பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடியவங்கனே சொல்லலாம். இதை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லலாம், சுற்றி இருக்கவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம யார் கூட அதிகமாக நேரம் செலவிடுறோமோ அவங்க சிந்தனை, அவங்களோட மனநிலை, அவங்க பணத்தை கையாளக்கூடிய விதம், இதெல்லாம் உங்களுக்கும் இயல்பாக வந்து ஒட்டிக்கும். அதுவே உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை சுற்றி இருக்கவங்களோ எப்போ பார்த்தாலும் கடன் பற்றியும் தேவையில்லாத செலவை பற்றியும் அல்லது வாழ்க்கையோட எதிர்மறை எண்ணங்களை பற்றியும் எப்போதும் உங்ககிட்ட பேசிகிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்களும் அந்த மனநிலைக்கு தான் வருவீங்க. உங்களுக்கும் தேவையில்லாத செலவுகள் தான் வந்து சேரும். ஆனால் உங்களோட நண்பர்களோ சுற்றி இருக்கவங்களோ வந்துட்டு எதுலாவது ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ணுறது பற்றியும் இல்லை புதுசாக தொழில் வாய்ப்புகள் பற்றியும் பணத்தை எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறது பற்றியும் எதிர்கால திட்டங்கள் பற்றியும் பேசுகிறாங்க அப்படின்னா உங்களுக்கும் அந்த ஆர்வம் வரும். என்றைக்குமே நம்மளை சுற்றி இருக்கவங்க வந்து நம்மளை மேம்படுத்தக்கூடிய ஒருத்தராக தான் இருக்கணும். அப்படிப்பட்டவங்கள தேர்ந்தெடுக்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது. இந்த மாதிரி உள்ளவங்களோட நேரத்தை செலவிடுங்க, அவங்கக்கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். நாலாவது பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நாம் எல்லோரும் அசால்ட்டாக நினைக்கக்கூடிய விஷயம், ஆனால் உண்மையிலே ரொம்ப முக்கியமான விஷயம். இலவசமாக எங்கேயாவது ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னா நம்மள பல பேருக்கு ஒரு ஆர்வங்கிறது வந்துடும். எங்கேயாவது ஏதாவது ஃப்ரீயாக கொடுக்காங்க அப்படின்னா உடனே தேடி பிடிச்சி அந்த கடையை வந்து பார்த்துட்டு அங்கே போய் அது கண்டிப்பாக வாங்கியே தீருவோம். மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் உள்ளவங்க பண்ணக்கூடிய ஒரு பெரிய தப்பு வந்து இதுதான். ஆனால் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனோ இல்லை பெரிய பெரிய பணக்காரங்களோ வந்து பார்த்தோன்னா இந்த தப்பு வந்து செய்கிறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஃப்ரீயாக கொடுக்குற எந்த ஒரு விஷயமும் வந்துட்டு கடைசி வரைக்கும் நிலைக்காது அப்படின்னு.
உதாரணத்துக்கு வந்து பார்த்தோன்னா, புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கனா ஒரு இலவசமாக வந்துட்டு ஒரு வீடியோ போடுறாங்க, அதை பார்த்து கற்றுக்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த வீடியோ பார்த்தோம் அப்படின்னா அரைக்குறையாக தான் இருக்கும், அதில் எதுவுமே வந்து முழுமையாக இருக்காது. இதனால் நம்மளோட டைம் தான் வந்து வேஸ்ட் ஆகும். நமக்கு தேவையான முக்கியமான தகவல்கள் அதில் கிடச்சிருக்காது. இதுவே நம்ம காசு கொடுத்து ஒரு பயிற்சி வகுப்பில் சேர்ந்து படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்துட்டு நல்ல தகவல்கள் நமக்கு கிடைக்கும், முக்கியமான தகவல்களும் நமக்கு கிடைக்கும், நம்மளோட நேரமும் வேஸ்ட் ஆகாது. அது மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நிரந்தரமானதாக இருக்கும். தரமான விஷயத்துக்கு முதலீடு செய்ய நம்ம தயங்கக்கூடாது. இலவசமாக கிடைக்கிது அப்படிங்கிறத நம்பி நம்ம ஏமாந்து நம்மளோட நேரத்தை வீணாக்கிட்டு இருக்காமல், உருப்படியானது வந்து கிடைக்கிது, அதுக்கு காசு கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிங்க. அதுதான் என்றைக்குமே நிலையானதாக இருக்கும். அஞ்சாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நிறைய பேர் வந்து இதில் வந்து கோட்டை விட்டுருவாங்க. என்னென்னா, பணம் சம்பாதிக்கிறது வந்து எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு வந்துட்டு அதை பாதுகாக்கிறதுங்கிறது முக்கியம். நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து உழைப்பாங்க, நைட்டு பகலாக வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி, ஆனால் அதை எப்படி நிர்வகிக்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறுவாங்க. வந்த சம்பளத்தை உடனே செலவழிச்சிட்டு பின்னாடி வந்து காசு தேவைப்படும் போது அது இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. எப்போவுமே வந்துட்டு நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய காசு, அதாவது நம்மளோட சம்பள பணமாக இருந்தாலும் சரி, நம்ம சேர்த்து வச்சுருக்கக்கூடிய காசாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்களோட பார்வைக்கு படுற மாதிரி ஆடம்பரமாக வந்து காட்ட தேவையில்லை. நம்மளோட சம்பளத்தையும் சரி சேமிப்பையும் சரி யார்கிட்டையுமே வந்து சொல்லக்கூடாது. ஒவ்வொரு மாதமும் நம்மளோட வருமானத்துலேருந்து இருபது சதவீதம் சேமிப்புக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து வைக்கலாம். அதை ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து முதலீடு பண்ணலாம். நம்ம கையிலே இருந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக செலவாயிடும். ஏதாவது ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ணினோம் அப்படின்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். அதுவே ரொம்பவே வந்து பாதுகாப்பான முதலீடு திட்டங்கள் பற்றி யோசித்து அதில் வந்து முதலீடு பண்ணலாம். சம்பாதிக்கிறது மட்டுமே முக்கியம் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. சம்பாதிச்ச காசை எப்படி வந்து சேர்த்து வைக்கிறோம், அதை எப்படி வந்து பல மடங்காக பெருக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்ம கையிலே வந்து வச்சு சேமிப்புங்கிறது நம்ம கையிலே வச்சுட்டு இருந்தாலும் அது வந்து அப்படி தான் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கையில் வச்சு சில நேரங்களில் செலவும் ஆகி போயிடும். ஆனால் அதில் வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம முதலீடு பண்ணும்போது அந்த சேமிப்புங்கிறது வந்து பெருகும் நாளடைவில். அதுவே நம்மளோட பண பிரச்சனை தீர்றதுக்கு ஒரு பெரிய வழியாக இருக்கும். ஆறாவது விஷயம் என்னென்னு பார்த்தோன்னா, பணம்ங்கிறது வந்து எல்லார்கிட்டேயும் வந்து தங்காதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர்கிட்ட மட்டும்தான் அது வந்து கரெக்டாக இருக்கும். அது வந்து பார்த்தோன்னா பட்ஜெட் போட்டு வாழ்கிறவங்க கிட்ட மட்டும்தான் கரெக்டாக இருக்கும்னே சொல்லலாம். மந்த்லி பட்ஜெட் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நம்ம குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து இருக்கணும். குடும்பத்தோட மாத சம்பளம் எவ்வளோ அப்படிங்கிறதுலேருந்து நம்மளோட வரவு செலவு எல்லாத்தையுமே நம்ம வந்து எழுதி வச்சு அதுபடி தான் வந்துட்டு நம்மளோட பணத்தை வந்து சேமிக்கணும். நம்ம வீட்டை எப்படி நம்ம சுத்தமாக ஒழுங்காக வச்சுருக்கோமோ அதே மாதிரி நம்மளோட பணத்தையும் ஒழுங்கமைக்கணும். ஒரு ரூபா செலவானா கூட அதை வந்து எழுதி வைங்க. ஒரு ரூபா வந்து வரவு வந்தாலும் கூட அதையும் எழுதி வைங்க. அதே வந்து சேமிப்புக்கு எவ்வளோ எடுத்து வச்சுருக்கோங்கிறதையும் எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பட்ஜெட் போட்டு நம்மளோட வாழ்க்கையை வந்து நடத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் பண பிரச்சனைங்கிறது வராது. ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம வந்து ஒரு பிளான் வச்சுருப்போம் இல்லையா, நம்மளோட திட்டத்தை நிறைவேற்றுற வரைக்கும் யார்கிட்டேயும் அதை வந்து சொல்லக்கூடாது. நம்மளில் பல பேர் வந்து ஒரு பெரிய ஐடியா நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா அதை உடனே நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, சுற்றி இருக்கவங்க, முக்கியமாக வந்து பார்த்தோன்னா சோஷியல் மீடியாவில் ஸ்டேட்டஸாக போட்டுருவாங்க.
ஆனால் இது வந்து நமக்கு ரெண்டு விதத்தில் ஆபத்தை கொடுக்கும். முதல்ல தேவையில்லாத விமர்சனங்கள் வரும். இது சரியாக வராது, இது ரொம்ப கஷ்டம், உன்னால் இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு எதிர்மறை கருத்துக்களை சொல்லுவாங்க. இதனால் நம்மளோட நம்பிக்கையை அடியோடு உடச்சிருவாங்க. இதனால் நம்ம மனசுக்கு வந்துட்டு ஒரு தைரியமே இல்லாமல் போயிடும். நம்மளோட பிளானை வந்து நம்ம அப்படியே வந்து விட்டுருவோம். ரெண்டாவதாக, நீங்கள் இப்போ யோசிச்சு வச்சுருக்க பிளான் வந்து நல்லது ஒரு பிளானாக இருக்குது அப்படின்னா அதை வேற ஒருத்தவங்க காப்பி அடித்து அதை அவங்க வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணி அதில் நல்ல ஒரு இன்கம் வந்து பார்த்துருவாங்க. இதனால் நம்மளோட பல வருஷ கனவு, உழைப்பு எல்லாமே வீணாக போயிடும். நம்மளோட வெற்றியை வந்து நம்ம எப்போவுமே வாயால் பேச வந்து கூடாது, அதை வந்து செயல்களால் தான் நம்ம காட்டணும்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான சீக்ரெட்டு வந்து இதுதான். அவங்களுக்கான ஒரு பெரிய பிளான் வச்சுருக்காங்க அப்படின்னா அதை வந்து யாருக்கிட்டேயுமே வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க. அவங்க அதில் வந்து சக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் அது வந்து எல்லாருக்கும் தெரியவே வரும். அந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு யோசனையை பற்றி பேசுகிறத விட செயல்படுத்துகிறது தான் முக்கியம். எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பணத்தை ஒரு விளையாட்டு மாதிரி பாருங்கள். பெரிய பெரிய வெற்றியாளர்களோ இல்லை பெரிய பணக்காரர்களோ வந்துட்டு பணத்தை ஒரு சுமையாகவோ இல்லை ஒரு பயப்படக்கூடிய விஷயமாவோ பார்க்குறதில்ல. அதுவே அவங்க அதை ஒரு சுவாரஸ்யமான ஒரு சவாலான விளையாட்டு மாதிரி நினைப்பாங்களாம். எப்படி ஒரு விளையாட்டில் விதிகள், உத்திகள், வெற்றி, தோல்வி எல்லாம் இருக்குமோ அதே போல் பணத்துக்குன்னு சில விதிகள் இருக்குது. அவங்க இந்த உத்திகளை வந்து கற்றுக்குறாங்க, அதுக்கான விதிகளை வந்து பின்பற்றுறாங்க. தோல்விகளை கூட சவாலாக ஏற்றுப்பாங்களாம். இந்த முறை நான் வந்து தோற்றுட்டேன், அடுத்த தடவை எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்களாம். இந்த ஒரு விஷயந்தான் அவங்கள தோல்வியிலேருந்து வெற்றிக்கு வந்து கொண்டு போக செய்யுமா. அது மட்டும் இல்லாமல் இழப்புகள்லேருந்து மீண்டு வர்றதுக்கும் தொடர்ந்து கற்றுக்கிட்டு முன்னேறுறதுக்கும் ஒரு பெரிய உதவியாக இருக்குமா. பணத்தை பற்றிய பயத்தை விடுங்க. அதை ஒரு விளையாட்டு மாதிரி நினச்சிட்டு அதோட விதியெல்லாம் வந்து பின்பற்றி அதோட உத்திகளெல்லாம் வந்து கற்றுக்கோங்க. இது மூலமாக நமக்கு பணத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். நம்ம வாழ்க்கையில் நிதி சுதந்திரம் அப்படிங்கிறதும் நமக்கு கிடைக்கும். நடுத்தர வர்க்க குடும்ப பெண்கள் வந்து செய்யக்கூடிய தவறுகள்லாம் இதுதான். இதெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளாலே வந்துட்டு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்குள்ளே வந்து வர முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பண பிரச்சனைகளும் வந்து தீரும். கண்டிப்பாக இந்த விஷயங்களை எல்லாமே உங்களோட வாழ்க்கையில் பின்பற்றி பாருங்கள். உங்களோட வாழ்க்கையே வந்து மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.